இந்த பிஎல்ஓஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள் தமிழ்நா அவர்களுக்கு எந்த ட்ரைனிங்கும் கொடுக்கல. இதை பற்றி அவங்களுக்கே தெரியல, எந்த ஃபார்மை கொடுக்கணும் என்னன்றதே தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பெரும்பாலான பிஎல்ஓஸுக்கு வந்து அங்கன்வாடியிலே பணியாற்றக்கூடியவர்கள் மற்றும் அடிப்படை வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவருக்கு வேறு வேலை இருக்கிறது. காலையிலிருந்து பகல் வரை அந்த வேலையை முடித்துவிட்டு மூன்று மணிக்கு மேல் தான் வர்றாங்க. வருகிற போது போதுமான கால அவகாசம் இல்லாத காரணத்தால் அவர்களால் முழுமையாக இதில் ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை. அதோடு மட்டுமல்ல, சில இடத்துல ஒரு பா படிவு கொடுக்குறாங்க, சில இடத்துல ரெண்டு படிவும் கொடுக்குறாங்க. கேட்டால் எங்களுக்கு தெரியலன்றாங்க. காரணம், அவர்கள் மீது குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க they were not trained. அவர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்படாத காரணத்தால். இதே சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதியில் அசோக் நகரில் ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கிற விருகம்பாக்கத்தில் போனால் ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, புதிதாக வாக்காளராக சேர்றதுன்னா ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கணும், seven form six seven eight இந்த மூணு பாரங்களுமே யாருக்கிட்டையும் கிடையாது. அதோடு மட்டுமல்ல, போதுமான படிவங்கள் தரப்படவில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ஓட்டு இருக்குதுன்னா இரநூறு ஓட்டு அப்ளிகேஷன், முந்நூறு அப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் முழுமையாக பெறவில்லை. ஆக இப்படியே பண்ணால் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற காலத்துக்குள் இதை முடிக்க முடியாது.